Therizhandur அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில் முவஃபிகில் முஈன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் ஸாதிகில் அமீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் உச்சரித்து என் சிற்றுரையை துவக்கம் செய்கிறேன். உலகில் உண்டாகும் சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனே சேரட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் அகிலத்தின் அருட்கொடையாக வந்துதித்த அண்ணல் எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் வழி நடக்கிற ஒவ்வொருவர் மீதும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் பேருபகாரம் ஐந்து தராவீஹ்களை நிறைவு செய்திருக்கிறோம். இன்றைக்கு ஓதிய வசனங்களில் ஒரு வசனத்தில் அல்லாஹு தஆலா கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாம் ரிஜ்சு மின் அமலி ஷைத்தான் ஃபஜ்தனிபூஹு லஅல்லகும் துஃப்லிஹூன். ஈமான் கொண்டவர்களே, நிச்சயமாக மதுவும் சூதாட்டமும் மனிதனுக்கு நஜீஸாகும், அதனை தவிர்ந்து கொள்ளுங்கள், நீங்கள் வெற்றி அடையலாம் என்பது அந்த வசனத்தின் சுருக்கமான பொருள். அன்பிற்குரியவர்களே, மது தடையான வரலாறு இது. இஸ்லாத்தில் நீண்ட காலமாக மது தடை என்பது ஒரே உத்தரவாக வராமல் பல்வேறு உத்தரவுகள் சம்பவங்கள் சம்பந்தப்பட்டு நடந்த ஒரு தடை. வட்டியை போன்றோ விபச்சாரத்தை போன்றோ பெற்றோரை நோவினை செய்வதை போன்றோ ஒரே வசனத்தில் அல்லாஹ் தாலா இதை தடை செய்யவில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மது தடை செய்யப்படுவதற்கு சில ஆண்டுகள் முன்பே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே தொடர்ந்து மது குறித்து கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். நாயகமே, இந்த மதுவும் சூதும் நமக்கு சரிப்படவில்லையே, நற்குணங்களுக்கு எதிராக தெரிகிறதே, அதையெல்லாம் நீங்கள் தடை செய்தால் என்ன என்று கேட்டுக்கொண்டிருந்தார்கள். பெருமானார் பதில் சொல்லாமல் வஹியை எதிர்பார்த்தார்கள். அப்போது இறங்கிய வசனம்தான் யஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர் குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீர் வ மனாஃபிஉ லின்னாஸ். மதுவை பற்றியும் சூதுவை பற்றியும் உங்களிடத்தில் நபியை கேட்கிறார்கள், அது பாவம்தான், அதில் பலன்களும் உண்டு தீமைகளும் உண்டு என்று அல்லாஹ் வசனம் இறக்கி வைத்தான்.
மதுவை பற்றி சொன்னாலும் கூட மது தடை என்கிற வாசகங்கள் இந்த ஆயத்தில் இடம்பெறவில்லை. பிறகும் சஹாபாக்களில் சிலர் மது அருந்து வழமை உள்ளவர்களாக இருந்தார்கள். ஒரு சம்பவம், மக்ரிப் தொழ வைக்கிறார் ஒரு அன்சாரி சஹாபி. குல்யா அய்யுஹல் காஃபிரூன் சூராவை மக்ரிபில ஓதுகிறார். லா ஆபுது மா தஅபுதூன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஷ்ரிக்குகளை பார்த்து பேசக்கூடிய வச வசனமாக இது இருக்கும். நீங்கள் வணங்கக்கூடிய சிலைகளை நான் வணங்க மாட்டேன் என்று பொருள். லா என்பது இவர் விட்டுவிட்டார் ஓதும் போது. லா ஆபுது என்றால் நான் வணங்க மாட்டேன் என்று அர்த்தம். லாவை எடுத்து விட்டால் ஆபுது நான் வணங்குவேன் என்று அர்த்தம். லா ஆபுது என்கிற இடத்தில் ஆபுது மாதாபுதுன் என்று ஓதிவிட்டார். அப்படி ஓதிவிட்டால் தொழுகை கூடாது. அர்த்தம் தலைகீழாக மாறுகிற வகையில் ஓதிவிட்டால் அர்த்தம் தொழுகை கூடாது. அதுவும் இது ஷிர்குடைய வாசகமே வந்துவிட்டது. பெருமானார் முஷ்ரிக்குகளை பார்த்து நீங்கள் வணங்குபவற்றை நானும் வணங்குவேன் என்று சொன்னால் அது எவ்வளவு பாரதூரமான ஒரு விஷயம். சஹாபாக்களிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கொண்டு வரப்பட்டது. அப்போதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் பதில் சொல்லாமல் வஹியை எதிர்பார்த்தார்கள். அல்லாஹ் ஒரு வசனம் இறக்கினார், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா. ஈமான் கொண்டவர்களே, போதையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் தொழுகைக்கு வர வேண்டாம். ஹத்தா தஅலமு மா தகூலூன், என்ன பேசுகிறோம் என்பதை தெளிவாக விளங்குகிற அளவிற்காவது தெளிவடைந்ததற்குள் நீங்கள் தெளிவடையாமல் நீங்கள் தொழுகைக்கு வந்துவிட வேண்டாம் என்று அல்லாஹ் வசனத்தை இறக்கி வைத்தார். அப்பையும் மது வெளிப்படையா தடை என்று முடிவுக்கு வரல. பிறகு சஹாபாக்களில் சிலர் அருந்திக் கொண்டிருந்தார்கள். சில நாட்கள் கழித்து சஹாபாக்களில் ஒருவர் விருந்தளித்தார். சஹாபாக்கள் எல்லாம் சாப்பிட்டு முடித்து விட்டு அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் போது அந்த குலப்பெருமை பேசக்கூடிய வழமை அன்சாரிகளுக்கும் மஹாஜிர்களுக்கும் இடையில் மாற்றி மாற்றி யார் சிறந்தவர் என்ற பேச்சுவார்த்தை முற்றி கடைசியில கீழே கடந்த ஒரு ஒட்டகத்தினுடைய கால் எலும்பை எடுத்து ஒரு சஹாபி இன்னொரு சஹாபியுடைய தலையை அடித்து உடைத்து விடுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே எல்லோரும் வருகிறார்கள். இப்போதுதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாரிடத்தில், நாயகமே, நிச்சயமாக நீங்கள் இதற்கு ஒரு முடிவு கட்டி ஆக வேண்டும் என்று கெஞ்சினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாய் திறக்காமல் வானத்தை பார்த்தார்கள். பிறகு இறங்கியதுதான் இன்றைக்கு ஓதிய வசனம். ஈமான் கொண்டவர்களே, நிச்சயமாக மது சூது எல்லாம் நஜீஸ், அதை திட்டமாக நீங்கள் தவிர்ந்து கொண்டால் வெற்றி அடைவீர்கள் என்ற வசனம் இறங்கியது. நமக்கு தெரியும், இந்த வசனம் இறங்கியதற்கு பிறகுதான் மதினாவில் மது ஆறு ஓடியது என்று ஒரு கவிஞன் சொல்லுவார்.
உலகளாவிய அளவில் பிரபலமாக இருந்த எல்லா மதுவையும் ஒரு நேரத்தில் வீட்டில் வைத்திருக்கக்கூடிய வழமை கொண்டிருந்தவர்கள் அக்காலத்து சஹாபாக்கள். ஈமான் கொள்வதற்கு முன்னுள்ள காலத்தில் இருந்து அல்லாஹ்வுடைய வசனம் இறங்கியதற்கு பிறகு எல்லா மதுவையும் கொண்டு வந்து தூக்கி போட்டு உடைத்தார்கள் என்று வரும். சரி, தடையாயிடுச்சு, நாம தானே கொடுக்கக்கூடாது, முஸ்லிம்கள் காப்பீர்களுக்கு வித்துடலாம் அப்படின்னு நம்மள மாதிரி யோசிக்கல. நாம அப்படி யோசிச்சிருப்போம். சரி, ஏன் வேஸ்ட் பண்ணணும், அதை ஒரு வியாபாரமா பண்ணி விட்டுலாமே, அல்லாஹ்விற்கு பிடிக்கவில்லை என்றால் அது வேண்டாம் என்று சஹாபாக்கள் முடிவுக்கு வந்தார்கள், போட்டுடைத்தார்கள். அன்பிற்குரியவர்களே, இச்சம்பவத்திலே நிறைய படிப்பினைகள் நமக்கு இருக்கின்றன. இரண்டே இரண்டு படிப்பினைகள். முதலாவது, இரண்டு நபர்கள் தான் முதல் முதலில் இந்த பாவம் தடை செய்யப்பட்டால் நன்றாக இருக்கும் என்று ஆசைப்பட்டார்கள். உமர் ரலியல்லாஹு, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு. வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள், சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை, இழிவு நிலையை யாரேனும் ஒருவர் அல்லது இருவர் மட்டுமே மன தூய்மையோடு இது நடக்கக்கூடாது என்று கவலைப்படுவார்களே ஆனால் அல்லாஹ் அதற்குரிய சூழ்நிலையை தந்தே தீருவான். எனவே நாம் பாவங்களை வெறுக்க வேண்டும். இரண்டாவது, அல்லாஹ் வசனத்தை இறக்கிய உடனே தூக்கி போட்டு சஹாபாக்களால் உடைத்து விட்டு அதற்கு பிறகு அருந்தாமல் எப்படி இருக்க முடிந்தது? நாமும் சில பாவங்களை செய்வோம். சில நேரங்களில் இரையச்சம் உச்சத்திற்கு வருகிற போது இதுக்கு மேல இதை செய்யவே மாட்டேன் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த நாள் நைட்டே செய்வோம். அப்படி ஈமான் டவுன் ஆகும். சஹாபாக்களுக்கு அதுக்கு பிறகு டவுன் ஆகவே இல்லை. வரலாற்றிலேயே ஒரு சஹாபி மட்டும்தான் அதற்கு பிறகு மது அருந்தினார், தண்டனை பெற்றார். அவரும் கூட அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டில் மது அருந்தியவருக்கு எப்படி தண்டனை தர வேண்டும் என்பதை நமக்கு காட்டுவதற்காக அல்லாஹ் ஏற்படுத்தினான் என்று சொல்லுவார்கள். எப்படி சஹாபாக்களால் இது சாத்தியமடைந்தது என்றால் சகோதரர்களே, பாவத்தின் மீதான வெறுப்பு உள்ள இருந்துகிட்டே இருந்துச்சு அவங்க. இஸ்லாத்துல தடை செய்யப்பட்ட பாவங்கள் ரெண்டு வகை. ஒன்னு, சஹாபாக்கள் எதிர்பார்க்க முன்னே அல்லாஹ் தடுத்துருவான். இரண்டாவது, சஹாபாக்களை எதிர்பார்க்க விட்டு ஏக்கம் கொள்ள விட்டு தடை செய்வான். அப்படி தடை செய்ததுதான் இந்த மது. அப்படி தடை செய்யப்பட்டதால் தான் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் கழித்தும் கூட இந்த சமுதாயம் மது விஷயத்தில் ரொம்பவும் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கிறது. சிலர் அருந்துகிறார்கள், இருந்தாலும் பட்டவர்த்தனமாக எல்லோருக்கும் தெரியும்படியாக அமர்ந்துபவர்கள் இஸ்லாமியர்கள் தான் மிக குறைவு என்பது நாம் மகிழ்ச்சி கொள்ள வேண்டிய செய்தி. எனவே பாவங்களை வெறுக்க வேண்டும். பாவம் சமுதாயத்தில் நடக்காமல் இருக்க நாம் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா நமது எண்ணங்களை கபூல் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சுப்ஹானல்லாஹ்.